வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பு அனைத்தும் நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்மளோட சேனலில் நட்சத்திரங்கள், திதி, அந்த வகையில் இப்போ கரணம் பார்க்க போகிறோம். கரணம்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு என்ன வரும்? பழமொழி ஞாபகத்துக்கு ஒன்று வரும். கரணம் தப்பினால் மரணம் அப்படிம்பாங்க. கரணத்தை நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வழிபட ஆரம்பித்தாலே நம்ம வெற்றி உண்டுங்க. புதுசு என்னையா கர்ணன், கர்ணனை தெரியும், கர்ணம் என்ன அப்படின்னு. திதியில் பாதி கர்ணம் சேர்ந்தது ஒரு கர்ணம். கர்ணங்கள் ஒரு பதினோரு கர்ணம் இருக்குது. அந்த பதினோரு கர்ணத்தில் ஏதாவது ஒன்றில் தான் நம்ம பிறந்திருப்போம். அதில் பார்த்திங்கன்னா ஏழு கர்ணம் வந்து ஸ்திர கர்ணமாக இருக்கும், நாலு கர்ணம் வந்து சர கர்ணமாக இருக்கும். ஸ்திரங்கிறது நிலையானது, சரகர்ணங்கிறது நகர்றது. அந்த ஏழு கர்ணமும் மாதத்தில் ரெண்டு தடவை வரும். மீதி நாலு கர்ணங்கள் மாதத்தில் ஒரு முறை தான் வரும். அந்த பதினோரு கர்ணங்கள் ஏதாவது ஒரு கர்ணத்தில் நம்ம பிறந்திருப்போம். ஒவ்வொரு கர்ணத்துக்கும் ஒரு ஒரு விலங்கு உண்டு, ஒரு தெய்வம் உண்டு. ஒவ்வொரு கர்ணத்துக்குமே வந்து ஒரு தனித்தன்மை உண்டு. நம்ம எந்த கரணத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த கரணத்துக்குரிய விலங்காக இருக்கட்டும், அதோட தன்மையில் தான் நம்ம இருப்போம். முதல் கரணம் பார்த்திங்கன்னா பவகரணம். பவகரணம் நம்ம எடுத்துட்டாலே அதோட அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். பவகரணத்தில் பிறந்தவங்க எல்லாரும் எப்படி இருப்பாங்க? முன்கோபியாக இருப்பாங்க, கோபக்காரங்களாக இருப்பாங்க, குணமுள்ளவங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் கோபம் அவங்களுக்கு பிரதான ஒன்றா இருக்கும். ஏன் அப்படின்னா செவ்வாயினாலே ஒரு உஷ்ண கிரகம், அது ஒரு கோபத்தை முன்கூட்டியே காட்டும். அதனால் அவங்க அப்படி இருப்பாங்க. அதோட விலங்குன்னு பார்த்தீங்கன்னாலே சிங்கம். சிங்கங்கனாலே உங்களுக்கு தெரியும், காட்டுக்கு ராஜா, தலைமை பண்பு, எல்லா மிருகங்களும் அதை பார்த்து பயப்படும். எல்லா உயிரினங்களும் பயப்படும். மனிதனாக இருக்கட்டும், அனைத்து உயிரினங்களுமே அந்த சிங்கத்தை கண்டாலே ஒரு பயம் வரும். அப்போ இந்த சிங்கத்துக்குரிய தன்மையில என்ன? காட்டுக்கு ராஜாவாக இருக்கும். அதே மாதிரி தான் இவங்களும் இருப்பாங்க. நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிகார தோரணை கொண்டவர்களாக இருப்பார்கள் பவகரணத்தில் பிறந்தவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பவகரணத்துக்குரிய அதிபதி யாருமே செவ்வாயின்னு பார்த்துருக்கோம். செவ்வாயோட தன்மையெல்லாம் என்னென்னு பார்த்தாலே ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிறது வந்து ரத்தத்தை குறிக்கும். உடம்புடைய எலும்பு, எலும்பு மச்சை, பல்லுமே செவ்வாய் தான் குறிக்கும். பவகரணத்தில் பிறந்தவங்க நீங்கள் வந்து ரத்த தானம் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது ஒரு பலிதமாகணும், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிட்டே இருக்கீங்க, தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ரத்த தானம் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன முயற்சி எடுத்துட்டீங்களோ அது காரிய வெற்றி ஆகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் நிறைய தாந்திரிக விஷயங்கள் இருக்குது.
அந்த அந்த கிரகத்துக்குரிய இதை நம்ம இயக்க ஆரம்பித்தாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இயங்கும். சரி, இவங்களுக்கு தொழிலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு சம்மந்தப்பட்டதில் இருப்பாங்க, இராணுவம், காவல்துறை, செக்யூரிட்டி போஸ்ட்டில் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா சிலர் பேர் பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை வச்சுருப்பாங்க. இதே மாதிரி அமைப்பெலாம் இருக்கும் அந்த பவகரணத்தில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில், ஒரு சுபகிரகம் போய் சுப நல்ல இடத்துல அமர்ந்திருக்கு அப்படின்னாலே உங்களுக்கு தொழில் அந்த மாதிரி தான் அமையும். அப்போ பவகரணத்தில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கம் படங்களை பார்ப்பது, சிங்கத்தோட ஃபோட்டோஸ் வாங்கி நீங்கள் வீட்டில் வைப்பது, சிங்கத்து மேல் அமர்ந்திருக்கும் சிங்கரூபிணி வழிபாடு செய்வது, வைஷ்ணவி தேவி, நரசிம்மர் வழிபாடு, இதெல்லாம் செஞ்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல பலனை தரும். பவகரத்தில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் நரசிம்மர் ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. முதல்ல நம்மளோட கர்ணநாதனை இயக்க தெரியணும். ஃபஸ்ட்டு கர்ணநாதன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். எல்லாமே இந்த நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறது தான் நம்ம சொல்கிறது எல்லாமே. நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது என்ன, ஒரு ராசி, நட்சத்திரம், லக்னம் கூட நிறைய பேருக்கு தெரியுது கிடையாது. நிறைய பேர் நம்ம கேட்டோம்னா நீங்கள் என்ன லக்கணம், ஜாதகம் பார்க்கணும், ஜோதிடம் கேட்கணும்னு நினைக்கிறவங்க என் ராசி இதுங்க, சரி நட்சத்திரம் நட்சத்திரம் பார்க்கணுங்களே, லக்னம் லக்னம் லக்னம்னா அப்படிங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. முதலில் நம்ம லக்னம் யார், லக்னாதிபதி யார், ராசி, ராசி அதிபதி, சரிங்களா? எல்லாமே ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லோரும் தெரிஞ்சுட்டு வரதே கிடையாது. ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது, சரிங்களா? அப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம எந்த திதியில் பிறந்திருக்கோம், திதி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பதினாறு திதி வரும், அது வளர்பிறையும் வரும், தேய்பிறையும் வரும். அந்த திதியில் பாதி தான் கர்ணங்கிறது இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போ அந்த கர்ணநாதன், கர்ணநாதனுக்குரிய ஆலயம், கர்ணநாதனுக்குரிய விலங்கு, இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுட்டிங்கனாலே நம்ம நல்ல ஒரு வாழ்க்கை அமையும், சரிங்களா? அப்போ பவகரணத்தில் பிறந்தவங்களுக்கு நரசிம்மர் வழிபாடு, நாமக்கல்ல இருக்கிற நரசிம்மர் கோயில், ஒரு மலை மேலே இருக்குது தெரியுங்களா, பெருமாள் கோயில் சொல்லுவாங்க, நரசிம்மர் ஆலயம் சொல்லுவாங்க. அந்த நாமக்கல் நரசிம்மர் ஆலயத்துக்கு பவகரணத்தில் பிறந்தவங்க நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து சிங்கம் ஃபோட்டோஸ் நிறையா வைக்கலாம், சிங்கம் சம்மந்தப்பட்ட பாட்டு ரிங்டோனாக வைக்கலாம், சிங்கம் படம் பார்க்கலாம். டிஸ்கவரி சேனலில் சிங்கத்தோடைய லைஃப் இதெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் போடுவாங்க, அது எப்படிலாம் வாழுதுங்கிறது, அதே மாதிரிலாம் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு நல்ல சிறந்த பலனை தரும். இப்போ எங்கேயாவது நீங்கள் வந்து ஒரு மிருக காட்சி சாலைக்கு எங்கேயா போகிறீங்க, வண்டலூர் மாரி ஏதாவது இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா சிங்கத்துக்கு வந்து நீங்கள் அதுக்கான உணவுலாம் வந்து நிறையா தானத்துக்கு கொடுக்கலாம். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா விலங்குகள்லாம் தானம் எடுத்துக்கிறாங்க, தத்து எடுத்துக்கிறாங்க, தத்து எடுத்து அதுக்கு உதவி செய்கிறாங்க. நிறையா நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வண்டலூர் சொல்ல முடியாது, அதுக்கான இதெல்லாம் இருக்குது. எந்த விலங்கையுமே நம்ம தத்தெடுத்து அது கூட பராமரிப்பு செலவை நம்ம கொடுக்கலாம். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் அந்த மாதிரியான வேலை செய்யலாம். இல்லைங்க எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா நீங்கள் போய் பார்க்கலாம்.
நேரடி போய் பார்த்துட்டு வரலாம். இல்லாட்டினா நம்ம இன்றைக்கி எல்லா மொபைல்லையும் இருக்குது, இல்லை டிஸ்கவரி சேனல் இருக்குது. அதில் சிங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு நல்லது ஒரு பலனை தரும். சரிங்களா? கர்ணநாதனே முதல்ல நம்ம வந்து அந்த கர்ணநாதன் இப்போ செவ்வாய் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருக்குது, இது மறைவாக இருக்கா, இல்லை வந்து ஆக்டிவாக சுபகிரகத்தோடு சேர்ந்து இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ கர்ணநாதன் இயக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா அது மறைவில் இருக்குது, அது போய் ஒரு அசுப கிரகத்தில் பாவர் கூட சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறப்ப அதை போய் இயக்கி நம்ம தேவையில்லாத இதெல்லாம் இது பண்ணக்கூடாது. சொல்லிட்டாங்க கர்ணத்தை இயக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு முதல்ல நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முதல்ல கர்ணநாதர் தெரிஞ்சுக்கணும். அந்த கர்ணநாதருடைய ஆலயத்தை நம்ம போயிட்டு வரணும். கர்ணநாதர் வைக்கிறப்ப நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு ஒரு சுய பரிசோதனை, ஒரு அனலைசிஸ் பண்ணி பார்க்கணும். ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ நம்ம வழிபாடு செஞ்சிட்ருக்கோம், சிங்கத்தோட ஃபோட்டோஸ் வச்சுருக்கிறோம், சிங்கத்தை பற்றி நிறையா பார்க்குறோம், நம்மளுக்கு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது, ஓகே நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னா நம்ம அதை வழிபாடை கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு தெரியாது. இப்போ வந்து ஜோதிடத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரியும் அது எந்த இடத்துல உட்காந்துருக்கு, அது எந்த தசாநாதன் கூட சேர்ந்துருக்கு, அது எப்படி இல்லாத எந்த தசை பூஜையில் போயிட்டுருக்குங்கிறது அவங்க தெரிஞ்சு அவங்க சொல்லுவாங்க. இன்னும் ஜோதிடர் போனீங்கன்னு நீங்கள் கேளுங்க, என்னோடய கர்ணநாதன் ஆக்டிவாக இருக்கா, அதை நான் கர்ணநாதனை வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறத கேட்டுட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணினாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். சரிங்களா? இப்போ கரணத்தை இயக்கி குபேரனாக மாறலாம். கரணம் தப்பினால் மரணங்கிறதே மறந்துட்டு கரணத்தை நல்லபடியாக இயக்கினா நம்ம குபேரனாக வாழலாம். ஏன்னா அந்த கரணம் எங்கே இருக்கோ அது தகுந்த தான் நம்ம தொழில் அமையும், அதோட தன்மையில தான் நம்ம இருப்போம். ஏன்னா ஜாதகங்கிறது எதுவுமே பொய்த்து போகிறது கிடையாது. ஜோதிடங்கிறது பஞ்சாங்கம் வந்து இதுக்கு டெய்லி படி சொல்கிறாங்க. காஞ்சி மகா பெரியவர் பார்த்தீங்கன்னா டெய்லி அவர் காலையில் இருந்து தினந்தோறும் ஒருத்தர் பஞ்சாங்க வாசி சொல்லி கேட்பார். நம்ம எல்லாருமே செய்யணும். காலண்டரை போய் நம்ம தேதி கிழிக்கிறோம், அந்த தேதியில் இன்றைக்கி என்ன கிழமை, என்ன திதி, என்ன நட்சத்திரம், எந்த கரணம் போகுது, இது எல்லாமே தெரிஞ்சிட்டாலே போதும். கரணங்கிறது வந்து பஞ்சாங்கத்தில் அஞ்சாவது இடமா வரும். வாரம், திதி, யோகம், சரிங்களா, இது கரணம் எல்லாம் சொல்லுவோம் நம்ம. அதை வந்து நம்ம பஞ்சாங்கம் டெய்லி படிச்சிங்கனாலே வந்து உங்களுக்கு வாழ்வு சிறப்பாக இருக்குங்க. இன்னுமே பார்த்திங்கன்னா சில சிவாலயங்களாக இருக்கட்டும், வைணவ ஸ்தலங்களாக இருக்கட்டுமே, காலையிலேயே முதல்ல பஞ்சாங்கம் படிப்பாங்க சாமிகிட்ட, இன்றைய நாள் என்ன அப்படின்னு. கேலண்டர் எடுத்து பாருங்கள். நம்ம கேலண்டர் தேதி கிளிக்கிறோம், ராசி பலன் பார்த்துட்டு நம்ம போயிடுறோம். ஆனால் நான் வந்து அதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் வந்து நம்ம பணம் கொடுத்து பார்க்கக்கூடாது. கேலண்டர் வீட்டில் இருக்குது, அதில் பார்க்குற நமக்கு என்ன ஆயிரப்போகுது? தினமும் நம்ம தான் டெய்லி கேலண்டரை போய் கிழிக்கிறோம், சீட்டை கிழிச்சு கீழே போடுறோம். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பாட்டி வைத்தியம்னு சொல்லி நிறைய கொடுத்துருப்பாங்க. ரெகுலராக நான் அதெல்லாம் பார்ப்பேன் நான். சரிங்களா? அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். முன்னோர்கள் சொல்லி கொடுத்த எல்லாமே அந்த கேலண்டரில் தான் இருந்துகிட்டு இருக்குது. அதேமாதிரி நீங்கள் அந்த பஞ்சாங்கத்தையும் நீங்கள் வந்து அந்த கேலண்டரில் நீங்கள் பார்க்க பார்க்கவே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. இதுவரை பவகரணத்தில் பிறந்தவங்க என்னென்ன செய்யணுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். பவகரணத்திற்கான அதிபதி செவ்வாய், அதோட விலங்கு பார்த்திங்கன்னா சிங்கம். உங்களுக்கான ஆலயம் நாமக்கல்ல இருக்கிற நரசிம்மர் ஆலயம்.
நீங்கள் வந்து சிங்கம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் செய்யலாம். சிம்ம வாகினி, வைஷ்ணவி தேவி வழிபாடு இதெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு நல்லதொரு வாழ்வில் முன்னேற்றம் வரும். கருணாநாதனை இயக்கங்கள், குபேரனாக வாழுங்கள். மீண்டும் இதை போன்று ஒரு நல்லது வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.